ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பட்டாபிராம் பட்டாபிராம் அடுத்த நெமிலிச்சேரி, நெமிலிச்சேரிக்கு முன்னாடி தான் ஒரு அந்த நானூறு அடி பைபாஸ் ஓரத்து பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து ஒரு லேண்டு ஒன்று பார்த்துருக்கோம் பாருங்கள். கார்னர் பீஸ் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு ரோடு, ஒரு ஒரு இருபத்தி நாலு அடி ரோடு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு ரோடு வந்து ஒரு இருபத்தி நாலு அடி. நல்லா சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. நல்லா corner, south east corner road ஒரு இருபத்தி நாலு அடி, நல்லா சூப்பராக இருக்குது லேண்டு பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க, பார்க்க நல்லா அருமையாக இருக்குது. இந்த வீடுங்க மத்தியில் தான் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு பாருங்கள். ரேட்டு வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா, சிஎம்டி அப்ரூவ்டு. நம்ம நானூறு அடி ஃப்ரிட்ஜு, நானூறு அடி நெமிலிச்சேரி ஃப்ரிட்ஜ் வருது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட கிடையாது. அந்த டிஸ்டன்ஸில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு பாருங்கள். அரை கிலோமீட்டர் இருக்கும் கண்டிப்பாக. ஃப்ளாட் நம்பர் நாலு, ஆயிரத்தி எட்நூறுரூவா, நல்லா சூப்பராக இருக்கும். பேசலாம் அந்த ரேட்டு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ரேட்டு கம்மி, ரேட்டு கம்மின்னா உங்களுக்கு உள்ளெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி வரும் பார்த்துங்க. இது வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்கிறாங்க, பேசலாம். ஒரு ஆயிரத்தி அறநூற்றம்பது இந்த மாதிரி வரும் பார்த்துங்க. பாருங்கள், இது எல்லாமே லேஅவுட்டு தான். அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அது லேஅவுட்டு. இதுலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நானூறு அடி பைபாஸ், மீஞ்சூர் பைபாஸ். இந்த லேண்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஊர் வந்து கீழே உங்களுக்கு மென்ஷன் பண்ணி அனுப்புகிறேன்.